பாகிஸ்தானின் முக்கிய மாகாணமான சிந்துவின் தனிநாடு கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியாவின் தேசிய கீதத்தில் இடம்பெற்றுள்ள சிந்து பகுதி தற்போது முழுமையாக பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக உள்ளது. பாகிஸ்தானின் முக்கிய நகரமான கராச்சி அமைந்துள்ள இந்த பகுதி பாகிஸ்தான் பொருளாதாரத்தின் ஆணி வேராக திகழ்ந்து வருகிறது. எனினும் இங்குள்ள பழங்குடி மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கம் தங்களை புறக்கணித்து வருவதாக கடந்த சில ஆண்டுகளாகவே அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இதனால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடந்த சிந்து கலாச்சார தின கொண்டாட்டங்களின் போது பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக குரல்கள் எழுப்பப்பட்டன. அதிலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்த பேரணியின் போது போலீசாருக்கு சிந்து பகுதி மக்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு போலீஸ் வேன் சேதப்படுத்தப்பட்டது. மேலும் சில காவல்துறையினரும் தாக்கப்பட்டனர். இந்த மோதலை தொடர்ந்து பாகிஸ்தான் அரசு நம்மை புறக்கணித்து வருகிறது. இதனால் சிந்து பகுதி மக்களுக்கு என தனி நாடு வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் முதலில் கோரிக்கை எழுந்தது. இது உடனடியாக சிந்துவின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவிய நிலையில் பலரும் அது குறித்து விவாதித்தனர். இந்த நிலையில் கராச்சியில் நடைபெற்ற சிந்து கலாச்சார தின கொண்டாட்டங்களின் போது தனி நாடு கேட்டு முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. சிந்து பகுதியை சேர்ந்த சில கட்சிகளும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்தன. எனினும் இந்த கொண்டாட்டத்தின் போது தனிநாடு கேட்டு பேரணியாக சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு வன்முறை ஏற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டு பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கலவரம் குறித்து பேசிய தனிநாடு கோரும் J S M M கட்சி தலைவர் Shafi Burfat, சிந்து பகுதியின் மக்களின் ஒப்புதல் இல்லாமலே பாகிஸ்தானோடு இணைக்கப்பட்டது என்றும் எங்களுக்கு தனிநாடு வேண்டும் என்றும் கூறினார். சிந்து பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதலே தனிநாடு கோரிக்கை எழுந்து வருகிறது. அதிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் பிரிக்கப்பட்ட நிலையில் சிந்து பகுதியில் தனிநாடு கோரிக்கை அதிகரித்தது. எனினும் அப்போது பாகிஸ்தானின் ராணுவ ஆட்சி இந்த கோரிக்கையை நிராகரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.